தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
மஷ்ரூஇய்யத்துல் உல்ஹியா, உல்ஹியா ஷரியத்தாக்கப்பட்டது. எப்போ ஷரியத்தாக்கப்பட்டது? வகத் ஷுரிஅத் உல்ஹியா ஃபி ஸனத்தி சானியா மினல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனா நகரம் சென்று 2வது வருஷத்தில் உல்ஹியா மார்க்கமாக்கப்பட்டது. அது கடமையாக சுன்னத்தாங்கிறது அடுத்த சப்ஜெக்ட். மார்க்கம் சுன்னத்தாந்தாலும் மார்க்கம் தான், வாஜிப் இருந்தாலும் மார்க்கம் தான், மார்க்கமாக்கப்பட்டது. அந்த ஹிஜ்ரி 2ஆம் வருஷத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குதுங்க. இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய இருக்குது கடமையானது. ஜக்காத், அதையும் நான் உங்களுக்கு கொண்டு வந்துருங்க. ஜக்காத் கடமையானது ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு தான். சதக்கத்துல் ஃபித்ர், ஃபித்ரா தர்மம் கடமையானது ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு தான். சலாத்துல் ஈதேன், நோன்பு பெருநாள் தொழுகை, ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை, அதுவும் மார்க்கமாக வந்ததும் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு தான். வசோம், நோன்பு கடமையாக்கப்பட்டது ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு தான். இந்த ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு பல வணக்கங்கள் கடமையாக்கப்பட்டது. சரி, இதுக்கு வந்து ஆதாரம் என்ன? கிதாபு, சுன்னத்தி, இஜ்மா. ஃபஸ்ட்டு அம்மல் கிதாப், கிதாப் குர்ஆனில் என்ன ஆதாரம்? கவுலுஹு தஆலா ஃபஸல்லி லிரப்பிக வன்னஹர் அது சொல்லலாம். பெருநாள் தொழுகையை தொழுங்க, குர்பானை அடுத்து பலியிடுங்க. இங்கே பொதுவாக தான் தொழுங்க, அடுத்து பலியிடுங்க இருக்குது. அழுத்தம் இதுதான். இதில் பல விளக்கங்கள் இருந்தாலும் இப்போ சொன்ன விளக்கம் தான் அஷ்ஹருல் அக்வால். பல விளக்கம் இருந்தாலும் மஷூரான விளக்கம் இதுதான். அது என்ன? அன்னல் முராத பிஸ்ஸலாத்தி ஸலாத்துல் ஈத் வபின் நஹரி அல்லாஹாயா. இதுதான் இந்த இடத்துல ஃபஸல்லின்னு சொன்னது ஸலாத்துல் ஈதை தான். வன்னஹர் நஹருன்னு சொன்னது உலுஹியாவை தான். இதுதான் பிரபல்யமான விளக்கம். சரி, அதே போல் அல்லாஹ் குர்ஆன் சொன்னான், வல் புத்ன ஜஅல்நாஹா லக்கும் மின் ஷஆயிரில்லாஹ். நீங்கள் உலுஹியா கொடுக்குறீங்கல்ல ஒட்டகம், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உண்டு, அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் உண்டு. அதனால தான் அதையெல்லாம் மதிக்கணும்னு சொல்லுது. குர்பான் கொடுப்பதற்காக ஒரு பிராணி முடிவு செஞ்சிட்டா அடையாளம் இடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, அடையாளம் போடணும். ஏன்னா மக்கள் அதை மதிக்கணும். மற்ற பிராணி மாதிரி அல்ல இது. அப்போ அவங்க எப்படி மதிப்பாங்க? அடையாளமும் தெரிஞ்சாதானே. அதனால தான் கபரும் உயரமாக இருக்கணுங்கிறது. கபர் உயரமாக இருந்தாலும் கபரை மதிக்கிற சட்டம் வரும், இல்லைன்னு எப்படி வரும்? கபருன்னு இருக்கு தெரிஞ்சாதான் சலான் சொல்லணும். அந்த சட்டம் இங்கே ஃபாலோ பண்ண முடியும். கபருக்கு பக்கத்தில் செருப்பு போட்டு நடக்காதீங்க, அந்த சட்டத்தை இங்கே ஃபாலோ பண்ண முடியும். கபருக்கு மேலே உட்காராதீங்க, அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ண முடியும். அப்போ அடையாளம் அது. அந்த மாதிரி இது அல்லாஹ்வுக்கு உதவியாக கொடுப்பதை, குர்பான் கொடுப்பதாக ஒதுக்கப்பட்டது, அர்ப்பணிக்கப்பட்டதுன்னு தெரிஞ்சாதான் மரியாதை விடுவோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அடையாளம் இட்டுருக்குறாங்க.
அதைத்தான் இறைவன் சொல்றான், அல்லாஹ் லக்கும் மின் ஷஆயிரில்லாங்கிறான் அல்லாஹ். அப்போ இங்கே அல்லாஹ் ஒட்டகத்தை தான் சொன்னான். அதுக்காக வேண்டி மாடு ஆடெல்லாம் ஷாயிரில்லா எல்லாம்னு வந்துட வேணாம். மூணுமே குர்பானி பிராணிகள் தானே. அல்லாஹ் ஒன்று சொல்லியிருக்கிறான், மற்ற ரெண்டு இதை வந்து சேரும். கிளாஸில் அதுக்காக தான் நம்ம படிச்சிருக்கிறோம். சரி, அதே போல் பாருங்க, இந்த குர்பான்ங்கிறது இந்த உம்மத்து முஹம்மதியாவுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா உம்மத்தினருக்கும் அல்லாஹ் மார்க்கமாக்கணும். வலி குல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சக்கன், எல்லா உம்மத்தினருக்கும் இந்த அறுத்து பலியிட குர்பானியை வணக்கமாக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிட்டான். அதே போல் குர்ஆனில் இன்னொரு வசனம் வருது, குல் இன்ன ஸலாத்தி வ நுசுக்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த நுசுக்கிங்கிறது உதவியாக கொடுக்குற வணக்கம். இப்போ இது எல்லாமே உலஹையா சம்பந்தமாக குர்ஆனிலே சொல்லப்பட்ட வசனங்கள். சுன்னத் அம்மா சுன்னா ஹதீஸில் என்ன வந்திருக்குது அப்படின்னு கேட்டால், இது எல்லாம் அவங்க ஃபேமஸான ஹதீஸு தான். மா அமீல இப்னு ஆதம் யௌமன் நஹர் அமலன் அஹப்ப இலல்லா மின் இராக்கத்தி தம். பெருநாள் அன்னைக்கு நாம் செய்கிற வணக்கங்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான வணக்கம் இராக்கத்து தம், இரத்தத்தை ஓட்டுவது, குர்பான் கொடுப்பது தான். இன்னஹா லத்தாத்தி யௌமல் கியாமா, மறுமை நாளே அந்த பிராணி வரும், பி குலூனிஹா தன் கொம்போடு வரும், வ அல்லாஃபிஹா அதனுடைய குழம்புகளோடு வரும், வ அஷஆரிஹா அதனுடைய முடிகளோடு வரும். வ இன்ன தமல யகஉ மினல்லாஹி அஸ்ஸ வஜல் பிமகானின், பிராணியிலிருந்து வெளிப்பட்ட இரத்தம் இறைவனத்திலே ஒரு இடத்தில் அடைந்து விடுகிறது. கபல அன் யகா அலல் அர்தி, பூமியிலே அந்த இரத்தம் விழுவதற்கு முன்னாலேயே இறைவனை போய் சேர்ந்துகிறது, இறைவனத்திலே ஒரு அந்தஸ்து பெற்றது. ஃபதீபு பிஹா நஃப்சன், அதனால் அந்த குர்பான் உலகையாவை மனமோந்து கொடுங்க, இவ்வளோ சிறப்பு மிக்கது, மனமோந்து கொடுங்க என்ன அப்படி சொல்லலாம்னு சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதி, இப்னு மாஜா, ஹாக்கிம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு ஹதீஸுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவியாக கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்க? லஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகையா கொடுத்தாங்க. பி கபிஷைன், ரெண்டு செம்மறி ஆடு. நான் போக போக பக்கத்தை படிச்சிட்டிங்கல்ல, எழுத்து எழுத்துட்டீங்க. பி கபிஷைன் அம்லஹைன், அம்லஹைன் சொன்னால் கீழே அர்த்தம் நான் கொண்டு வந்திருக்கிறேன். வெண்மை ஆடு அல்லது கருநிறம் கலந்த வெண்ணிற ஆடு. 100க்கு 100 வெண்ணிறமாக இருந்தாலும் அம்லஹன்னு சொல்லலாம். அல்லது வெண்ணிறம் தான் இடையில இடையில கருப்பு கலந்துருக்கு, அதுக்கு அம்லஹன்னு சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செம்மறி ஆடு அம்லஹன், ரெண்டு வெள்ளாடு, வெள்ளாடு இல்லை வெண்ணிற ஆடு, தமிழில் வெள்ளாடுன்னு அர்த்தம் வேலை. ஆமாம், வெள்ளாட்டு கறி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் போய் நின்று போய் திரும்பி வந்துட்டான். ஏன்னு கேட்டால் எல்லாம் கருப்பாடாக இருக்கிறாங்கன்ட்டான். அது வெள்ளாடுன்னு சொன்னது அதை தான். இப்போ வெள்ளாடுன்னா வெள்ளை ஆடுன்னு நினச்சிக்கலாம், அது ஒரு இனத்தின் பெயர் வெள்ளாடு அப்படிங்கிறது. பச்சை முட்டையை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாக்கா சும்மா வந்துட்டான்ல, ஏன் எல்லா முட்டையும் வெள்ளையாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி. சரி, அடுத்து அம்லஹின் அக்கலனை நன்றாக கொம்பு முளைத்த ஆடு. ஃபரஐத்துஹு, அவங்க சொல்கிறாங்க, அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நான் பார்த்தேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வாலிஅன் கதமை, அவங்கள ரெண்டு பாதங்களையும் வைத்தாங்க. அலா சிஃபாஹிஹா, அந்த பிரானுடைய கழுத்து பகுதியை வச்சாங்க. யுசம்மி பிஸ்மில்லா சொன்னாங்க. யுக்கப்பிரு அல்லாஹ் அக்பர் சொன்னாங்க. ஃபதபஹுமா பியதிஹி, தன்னுடைய முபாரக்கான கையால் அந்த ரெண்டையும் அறுத்தாங்க. இது புகாரி முஸ்லிம் இருக்குது. இதுவும் உலுயா சம்பந்தப்பட்ட ஹதீஸ். அது கீழே நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. அல் அம்லஹுக்கு அர்த்தம் கொடுத்துருக்கேன். அம்லஹன்னு என்ன? அல் அபியலு ஹாலிஸ், 100க்கு 100 வெண்ணிறம். அவ் பயாலு அகலப்பு மின் சவாதிஹி, ரெண்டு இருக்கும், வெண்ணிறம் தான் அதிகம் இருக்கும், அதுக்கு அம்லஹ தான். வல் அக்கலன், அக்கலன்னா என்னங்க? அல்லதி லஹு கர்ணானி முஅத்ததிலானி, நன்றாக கொம்பு முளைத்த ஆடு. சஃபா சிஃபாஹன்னு வந்துச்சுல, தங்களுடைய சிப்பாய் மீது பாதத்தை வச்சாங்க. சிப்பாகுங்கிறது சஃபஹாவுக்கு ஜம்மு சிப்பாஹு. சஃபான்னு என்ன அர்த்தம்? ஜானிபுல் உனக்கு, இந்த கழுத்துடைய ஒரு பகுதி, பக்க பகுதி, கழுத்துடைய இது. இங்கே தான் சில கால் வச்சுக்கிடுவாங்க, அழுக்குவாங்க. சரி, இன்னொரு ஹதீஸும் இருக்குதுங்க. அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தஃப்ரிஹு லஹாயாக்கும். இஸ்தஃப்ரிஹு, இஸ்தஃப்ரிஹு அப்படின்னு சொன்னால் ஃபரிஹ அப்படி ஒரு மீனிங். ஃபரிஹ இந்த எழுத்து சகல்லுபா இருந்தால் மீனிங்கும் அப்படி தான் இருக்கும். இது பொது ரூல், பெரும்பாலும் அப்படி வரும். இங்கே அப்படி தான். ஃபரிஹான்னு என்ன நமக்கு தெரிஞ்சது தான். ஃபரிஹ சந்தோஷம் அடைந்தான் தானே. ஃபர்ஹான் பேர் வைக்கிறோம்ல, ஃபர்ஹான், ஃபரிஹ, இது ஃபரிஹ அதே அர்த்தம் தான். இஸ்தஃப்ரிஹு மகிழ்ச்சியோடு லஹயாக்கும் உங்களுடைய உலகையாவை சந்தோஷமாக கொடுங்க. இப்போ இன்னஹா மத்தாயாக்கும் அல சுலாத், நாளை மறுமையில் சுலாத்து முஸ்தகம் என்ற இடத்தை கடப்பதற்கு அதுதான் வாகனமாக வரப்போகுது என்ன அப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டாங்க. தைலமையிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். சரி, அதேபோல் இஜ்மாவுல் உம்மா, இது தெரியுது. சஹாபா பெருமாள் காலத்திலேருந்து இது நாள் வரைக்கும் உம்மத்தில் அத்தனை பேரும் இந்த உலகையாங்கிறது ஷஹீது உள்ளங்கிறது யோகித்திருக்கிறாங்க. அதுதான் இஜ்மா.